ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியா அணி இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பியன் டிராஃபி விளையாட போகிறாங்க அடுத்த மாதம். அதில் இருந்து இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தொடர்லேருந்தே விலகிட்டார். இன்னொரு நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் இந்திய அணிக்கு என்ட்ரி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் அந்த கன்ஃபார்ம் இந்த ஓடிஐ ஸ்குவாட் இதுதான்ப்பா, இதுதான் சாம்பியன் டிராஃபி விளையாட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது யார் என்னன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, சாம்பியன் டிராஃபி பார்த்தீங்கன்னா வர பிப்ரவரி மாதம் தொடங்க போதுங்க. எல்லாருமே ஆர்வமாக இருக்காங்க. நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, அப்புறம் பங்களாதேஷ் இருக்கும். அதில் செகண்ட் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, ஆப்கானிஸ்தான் சொல்லிட்டு அவங்க ஒரு குரூப்பில் இருக்காங்க. சவுத் ஆஃப்ரிக்காலாம் ஒரு குரூப்பில் இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்பிரித் பும்ரா பார்த்தீங்கன்னா இந்த தொடரிலிருந்தே விலகிட்டாருன்னே சொல்லிட்டாங்க. ஏன்னா அவருக்கு இன்ஜுரி, இந்த ஆஸ்திரேலியா கூட பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் ஒரே ஆளாக கஷ்டப்பட்டதுனால அவருக்கு முதல்ல புடி பண்ணிட்டு அவருக்கு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 மாதமாச்சு கன்ஃபார்ம் அவர் ரெஸ்ட் எடுத்து ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. ஐபிஎல்லே ஸ்டார்டிங்கில் விளையாடுறது சந்தேகம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பும்ரா விளையாட மாட்டார் அதிகாரப்பூர்வமாக சொல்லிச்சு. இன்னொரு வீரர் பார்த்தீங்கன்னா வேறு யாரெல்லாம் நம்ம முகமது ஷமி இந்திய அணிக்கு கம்பேக் கொடுத்துருக்காரு. எஸ், T20 squad நம்ம இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக T20 விளையாட போகிறாங்க. அந்த ஸ்குவாடில் நம்ம முகமது ஷமி நேம் இருக்குங்க, ஒரு ஃபாஸ்ட் பவுலராக. கண்டிப்பாக இந்த 2023 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம முகமது ஷமி 2023க்கு அப்புறம் இப்போ தான் கம்பேக் கொடுத்துருக்காரு. போன வருஷம் ஃபுல்லாக அவர் விளையாடவே இல்லை. இப்போ இந்திய அணிக்கு வந்திருக்காரு. கண்டிப்பாக ஒரு கூடுதல் பலம். என்னங்க பும்ரா போகிறாரு, திரும்பி முகமது ஷமி வரு, முகமது ஷமி இஞ்சிருந்தால் பும்ரா ஆகிறாரு. இங்கே ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்போ தான் இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக அது தேவையான ஒரு காம்பினேஷனுங்க. ஏன்னா முகமது ஷமி பும்ரா ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்திய அணி போலிங் ஃபாஸ்ட் bowling attack ரொம்ப ரொம்ப ஒரு அசுரத்தனமாக இருக்கும். பட் என்னன்னு தெரியல, இவர் இன்ஜுரி வந்து அவர் நல்லா இருக்கிறாரு, அவருக்கு இன்ஜுரி வந்தால் இவர் நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கு. ஓகே விடுங்க, பும்ரா கன்ஃபார்ம் இல்லை. அப்போ நம்ம சாம்பியன் டிராஃபி எப்படி அடிப்போம்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா பும்ரா ஒரு ஆளாக கஷ்டப்பட்டிருக்காரு, இப்படி இந்திய அணிக்கோசரம் கஷ்டப்பட்டிருக்காரு. இப்போ அவரே இல்லாத போது கொஞ்சம் இந்திய அணிக்கு ஒரு எப்படி சொல்கிறது, பேக் போனே அவர் தான். அவர் இல்லாதனால இந்திய அணிக்கு கண்டிப்பாக ஒரு பின்னாடி தாங்க, 100% சொல்லலாம். ஆனால் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் லாஸ்ட் இயர் வேர்ல்டு கப்பில் இருந்த அதே ஸ்குவாடு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா, கில்லு, அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் பார்த்தீங்கன்னா பேக்கப் ஓப்பனராக வரப்போகிறதா தகவல் வந்திருக்கு. மற்றபடி ஸ்ரேயஸ் ஐயர், கேஎல் ராகுல், ரிஷப் பண்ட், ஹர்திக் பாண்டியா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஹர்தீப் சிங் எக்ஸ்ட்ரா ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இந்திய அணிகளுக்கு எடுத்துகிட்டு வரதா தகவல் வந்திருக்கு. எஸ், இதுதாங்க ஸ்குவாடாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த பெரிய சேஞ்சஸ் இல்லை. பும்ரா இல்லாத கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் ஒரே ஆளாக கஷ்டப்பட்டனால தான் இன்ஜுரி அவருக்கு ஆகிட்டு ஆஸ்திரேலியாவில் இருந்து வரும்போதே அவர் ஆஸ்திரேலியா 5th மேட்சே விளையாடல, அதுதான் இருக்கிற உண்மை. ஓகே விடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், சாம்பியன் ட்ராஃபியில் பும்ரா இல்லை, அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பாக பும்ரா இல்லாமல் இந்திய அணி கோப்பையை வெல்லுமா வெல்லாத சாம்பியன் டிராஃபி தொடர நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.